அதுக்கப்புறம் இப்ப நம்ம பார்க்கலாம் குறில் எழுத்துக்கள். குறில்னா எவ்வளவு? அஞ்சுன்னு சொல்லி அது எப்படி ரெப்ரசன்ட் பண்ணணும்? மெல்லிய புள்ளிகள் மூலமாகவும் குறுங்கோடு மூலமாகவும். சோ குறில் எடுக்கும்போது ஒரு மெல்லிய புள்ளிய முதலிடத்தில், அதாவது ஒரு ஸ்ட்ரோக்குடைய முதலிடத்துல வச்சா அதனோட சவுண்ட் என்ன அப்படின்னா ஆ, ஆங்கிற சவுண்ட். முதலிடத்துல வச்சா ஆ, அதாவது தின் டாட் ஃபர்ஸ்ட் பிளேஸ். அப்ப இதான் முதலிடம் தான் இந்த இடத்துல வைக்கணும். பட் முன்னாடியா பின்னாடியா அது வேர்ட்ஸ் வரும்போது பார்க்கலாம். முன்னாடி வச்சாலும் சரி பின்னாடி வச்சாலும் சரி முதல் இடத்துல ஒரு மெல்லிய புள்ளிய நாம பிளேஸ் பண்ணினா அதனோட சவுண்டு ஆ. ஆ சவுண்டு வரணும்னா ஒரு ஸ்ட்ரோக்கினுடைய முதல் இடத்துல ஒரு மெல்லிய புள்ளிய எழுதணும் அப்படின்னு சொல்றோம். ஓகே, மெல்லிய புள்ளி முதலிடம் ஆ சவுண்ட். மெல்லிய புள்ளி இரண்டாம் இடம் என்ன? ஏங்கிற sound. Thin dot second place. அதே மெல்லிய புள்ளி தான், இடம் தான் மாறிடுச்சு. இரண்டாம் இடத்துல வச்சா ஏ சவுண்ட். மெல்லிய புள்ளிய மூன்றாம் இடத்துல வச்சுட்டா E sound. Thin dot third place. இப்ப கவனிங்க, அ, ஏ, இ இது மூணும் மெல்லிய புள்ளி குறியில. குறுங்கோடு பார்க்கணும். மெல்லிய குறுங்கோடு முதலிடம் ஒன்றும் இல்லை, அதுல வைக்கக்கூடியவர் ஒன்றும் இல்லை. அதனாலதான் இத மூணு இது ரெண்டு அஞ்சு பார்க்கணும். மெல்லிய குறுங்கோடுல இரண்டாம் இடத்துல வச்சோம்னா அதனோட சவுண்ட் ஒலி என்ன அப்படின்னா ஓ. Second place. தென் மெல்லிய குறுங்கோடு மூன்றாம் இடம், அது உ sound. Thin dash third place. So இப்ப குறில் பார்க்கணும். எக்ஸாம்பிள்ஸ் அப்புறம் பார்க்கலாம். இப்ப முதல்ல என்னென்ன சவுண்டுன்னு பார்க்கணும். அ, ஏ, இ, ஓ, உ. அடுத்தது நெடில். நெடில் வரும்பொழுது எல்லாம் எப்படி இருக்கும்னு சொன்னேன்? அழுந்திய புள்ளி குறுங்கோடு. ஸோ இப்ப வாங்க. அழுந்திய புள்ளி முதலிடத்துல வச்சா என்ன? ஆ. எவ்வளவு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். வேற English Shorthand கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். Tamil Shorthand, தமிழ் சுருக்கெழுத்துல Vowels ரொம்ப ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். இது அ னா இது ஆ. அழுந்திய புள்ளி இரண்டாம் இடம் ஏ.
அழுந்திய புள்ளி மூன்றாம் இடம் இ இ இ. So thick dot first place ah, thick dot second place A, thick dot third place E, மூன்றாவது. அடுத்தது குறுங்கோடு. அழுந்திய குறுங்கோடு முதலிடம் ஒன்றும் இல்லை. அழுந்திய குறுங்கோடு இரண்டாம் இடம் ஓ. இதே மெல்லிய குறுங்கோடு இரண்டாம் இடம் ஓ, இது ஓ. அழுந்திய குறுங்கோடு மூன்றாம் இடம் ஊ, அது ஓ, இது ஊ. So thick dash second place thick dash. So இப்ப நம்ம குறில் நெடில் ரெண்டையும் உயிரெழுத்துக்கள் படிச்சிட்டோம். இப்ப நம்ம வேர்ட்ஸுக்கு போறோம். இப்ப வாடி ஒரு வார்த்தை இருக்கு. இதுக்கு நீங்க ஒரு குறித்தொடர் எழுதணும், அவுட்லைன் போடணும். முதல்ல என்ன பண்ணுங்க, இனிஷியல் ஸ்டேஜ்ல கொஞ்சம் தரவு வர வரைக்கும் இந்த மாதிரி பிரிச்சு எழுதி பழகுங்க. அதுக்கப்புறம் பிரிச்சு எழுதணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ இப்ப என்ன பண்ணணும், இவ்வு பிளஸ் ஆ வா இள்ளு பிளஸ் இ. எப்பவுமே ஒரு சொல் கொடுத்துருக்குன்னா அதுக்கு குறித்தொடர் போடணும்னா பிரிச்சு எழுதும் போது மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் மட்டும்தான் இருக்கணும், உயிர்மெய் எழுத்து இருக்கக்கூடாது. வாங்கிறது உயிர்மெய் எழுத்து, நீங்கிறது உயிர்மெய் எழுத்து. ஏன்னா வாங்கிறது இப்புங்கிற மெய்யெழுத்தோட ஆங்கிற உயிரெழுத்து சேர்ந்துருது, நீங்கிறதுல இல்லோட ஈ சேர்ந்து. இப்ப நாம அவுட்லைன் இப்ப இவ்வு போடுறோம் எள்ளு. இப்ப என்ன பண்ணணும், இதுக்கு Vowels அதாவது உயிரெழுத்துக்களை பிளேஸ் பண்ணணும். ஆங்கிறதுக்கு என்ன சொல்லியிருக்கு, அழுந்திய புள்ளி முதலிடம். ஆனா எங்க வந்திருக்கு, முன்னா பின்னா, அதை எப்படி கண்டுபிடிக்கணும்? இப்புக்கு பின்னாடி தானே வந்திருக்கு. ஸோ ஒரு ஏரோ மார்க் போடணும். இப்புக்கு பின்னாடி ஆ, ஆஃப்டர் இதுதான். ஆங்கிறதுக்கு என்ன, அழுந்திய புள்ளி முதலிடம். ஈங்கிறது எங்க வந்திருக்கு, எள்ளுக்கு பின்னாடி இருக்கு. சோ அப்ப என்ன பண்ணலாம், ஈங்கிறதுக்கு என்ன, மெல்லிய புள்ளி மூன்றாவது. அப்ப எள்ளுக்கு இதுதான் மூன்றாவது. அப்ப இந்த இடத்துல. அடுத்தது வெளி, இதுலயும் அதே மாதிரிதான் இருக்கு. வெளின்னு வரும்பொழுது ஏ வரும். சோ அப்ப என்ன பண்ணுவோம், இப்புக்கு அப்புறம் ஏ, எள்ளுக்கு அப்புறம் இ, வெளி. சோ எப்படி எழுதுவோம், இப்ப போடுவோம், தென் எள்ளு. அப்ப இப்புக்கு அப்புறம் என்ன வருது, ஏ வருது. தின் டாட், அதாவது மெல்லிய புள்ளி இரண்டாவது, எள்ளுக்கு அப்புறம் மெல்லிய புள்ளி மூன்றாவது.
அடுத்தது வெளி அப்படின்னு. இப்ப அதே இப்புக்கு அப்புறம் ஈ, அதே எள்ளுக்கு அப்புறம் இதை பொறுத்த வரைக்கும் எப்படி எழுதுவோம்? இப்பு எழுத்து எள்ளு. இப்போ ஒன்னை கவனிக்கணும், இந்த இப்புக்கு அப்புறம் ஈ வருது. சரி, இப்புக்கு அப்புறம் ஈ வருதுன்னா இதனுடைய தேர்ட் பிளேஸ்ங்கிறது எது? இதுதானே. இந்த இடத்துல நான் வைக்கணும். அது என்ன ஆகும்? இந்த எள்ளுக்கு முதலிடமா ஆயிடும். அதனால இப்போ ஒரு ரூல் படிக்கணும். இங்க கவனிங்க, நோட், இரண்டு கோடுகளுக்கு நடுவில் என்ன வரணும்? ரெண்டு கோடுகளுக்கு நடுவில் வரணும். மூன்றாம் இடத்து உயிர், தேர்ட் பிளேஸ் உயிர். மூன்றாம் இடத்து உயிர் என்னென்ன பார்த்துக்கோம் நம்ம? இப்போ இ ஈ பார்த்துருக்கோம், உ ஊ பார்த்துருக்கோம். இதுல எதுவா இருந்தாலும் சரி, மூன்றாம் இடத்து உயிர் வந்தால் அதை இரண்டாவதாக, that is செகண்டா என்ன வருதோ அடுத்து வரக்கூடிய ஸ்ட்ரோக் ரெண்டுக்கு நடுவுல. அப்ப இந்த இரண்டாவதா வருது இல்லையா? இந்த இரண்டாவதாக வரும் கோட்டிற்கு எங்க போடணும்? முன்னால் மூன்றாம் இடத்தில் எழுத வேண்டும். இப்ப நான் ஒரு பிக்சர் காமிச்சிருக்கேன், இப்படி போட்டிருக்கேன். இந்த இப்புக்கும் இக்குக்கும் நடுவுல முதலிடத்து உயிர் வந்தால் இப்பு கேர் பண்ணணும், இரண்டாம் இடத்து உயிர் வந்தாலும் இப்புக்கு பின்னாடி எழுதணும். ஆனா மூன்றாம் இடத்து உயிர் வந்தால் இப்புக்கு பின்னாடி இங்க எழுதக்கூடாது. என்ன பண்ணணும்? இரண்டாவதாக வரும் கோட்டிற்கு முன்னால் மூன்றாம் இடத்தில் போட வேண்டும். அப்ப இப்படி எழுதணும். இப்ப இதுல எழுது பாருங்க, இம்முக்கு அப்புறமா முதலிடம், இம்முக்கு பின்னாடி இரண்டாம் இடம். ஆனா இம்முக்கு பின்னாடி மூன்றாம் இடம் இங்க போடக்கூடாது. அதை என்ன பண்ணணும்? இரண்டாவதாக வரும் கோட்டிற்கு முன்னால் மூன்றாம் இடத்தில் எழுத வேண்டும். அதே மாதிரிதான் இங்க ஒண்ணு ரெண்டு இங்க எழுதக்கூடாது, இங்க வரும். அந்த ரூலை தான் இப்ப ஃபாலோ பண்றோம். இப்ப பாத்தீங்கன்னா எளி அப்படிங்கும்போது இப்புக்கும் எள்ளுக்கும், that is இப்புங்கிற கோட்டிற்கும் எள்ளுங்கிற கோட்டிற்கும் நடுவில் என்ன வந்துட்டு மூன்றாம் இடத்து உயிர் வந்தால் அதை இரண்டாவதாக வரும் கோட்டிற்கு முன்னால், அப்ப இதுக்கு தான் வவலே வரும். அப்ப இங்கெல்லாம் எப்படி வந்துச்சு? இதுக்கு வந்துச்சு, இதுக்கு மட்டும் இப்படி வரும் ஆயிரம். இரண்டாவதாக வரும் கோட்டிற்கு முன்னால் மூன்றாம் இடத்தில், ஏன்னா இ ஈ ஓ எல்லாம் மூன்றாம் இடத்து உயிர் தான், மூன்றாம் இடத்தில் போறோம். அப்ப இரண்டாவதாக வர கோடுங்கிறது இங்க எள்ளு. அப்ப எள்ளுக்கு என்ன பண்ணணும்? மூன்றாம் இடத்தில் இந்த இடத்துல அதுக்கப்புறம் இழுக்கு அப்புறம் ஒரு ஈ வருது, அது எப்பவும் போல இதை மறக்கவே கூடாது. இந்த ரூலை நல்லா படிச்சு புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது புவி. இந்த வார்த்தைக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். இப்பு பிளஸ் உ பிளஸ் எ பிளஸ் இ. இதுல பாத்தீங்கன்னா இப்பு இப்பு இது ரெண்டுத்துக்கும் நடுவுல என்ன வந்திருக்கு? மூன்றாம் இடத்து உயிர் வந்திருக்கு உ. அப்ப என்ன பண்ணணும்? இரண்டாவதாக வரும் கோட்டிற்கு முன்னால் அப்ப இப்படி போடணும். எங்க போடணும்? மூன்றாம் இடத்தில். அப்ப இது வந்து எப்போ ஒரு எழுத்துவோம். அப்ப எப்படி எழுதுவோம்னா இப்பு போட்டுருவோம், போட்டு இவ்வு எழுதுவோம். அப்ப எங்க எழுதுவோம் இந்த ஊவெல்லாம்? இரண்டாம் இடத்திற்கு முன்னால் இந்த இடத்துல வரும். இவுக்கு அப்புறம் புவி. நெக்ஸ்ட் இன்னும் ஒரு ரூல் இதில் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த வவல்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எழுதும் போது இப்ப இந்த இடத்துல கணீர்னு ஒரு வார்த்தை இருக்கு, கண்ணீர்னு ஒரு வார்த்தை இருக்கு. கணீருக்கும் கண்ணீருக்கும் என்ன வித்தியாசம்? இதுல இக்கு பிளஸ் ஆ, இன்னு பிளஸ் இ பிளஸ் ஏழு, ஒரு இன்னு வந்து இல்லையா? இதுல கவனிங்க, இக்கு பிளஸ் ஆ இன்னு, அதுக்கப்புறம் இந்த நீ பிரிக்கிறோம், இன்னு, அப்புறம் இ பிளஸ் ஏழு. இந்த மாதிரி வரும் பொழுது என்ன பண்ணணும்? ஒரு வளைவு கோட்டு மெய்க்குறி அடுத்தடுத்து வந்தால் அம்மெய்க்குறி இரட்டித்து எழுதப்படும். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு வளைவு கோடு தான், ஸ்ட்ரெயிட் இல்ல, வளைவு கோட்டு மெய்க்குறி. இதை பொறுத்த வரைக்கும் அந்த வளைவு கோட்டு மெய்க்குறி ஒண்ணுதான் வந்திருக்கு. ஆனா இந்த வார்த்தையில பாத்தீங்கன்னா அந்த வளைவு கோட்டு மெய்க்குறி ரெண்டு வந்து இன் இன் அடுத்தடுத்து. ஒருவேளை இண்ணுக்கு அப்புறம் ஒரு உயிரொலி வந்து அப்புறம் இன்னு வந்தா பிரச்சனை கிடையாது, அது எப்பவும் போல ரெண்டு இன்னு போடலாம். ஆனா இந்த மாதிரி மெய்க்குறி அடுத்தடுத்து வந்தால் அப்ப என்ன பண்ணணும்? இந்த இண்ணுங்கிற மெய்க்குறி ரெண்டு போடாமல் அதை இரட்டித்து எழுதணும், இரண்டு மடங்காக்கி எழுதணும். பாருங்க, கணிங்கிற வார்த்தையில ஏ இன்னு பின்னாடி கொண்டு போனோம், கவனிங்க, இக்குக்கு அப்புறம் ஆ, ஸோ ஆரோ மார்க் எப்படி போடுவோம்? இக்குக்கு அப்புறம் ஆ வருது. இதையும் கவனிங்க, இரண்டு கோடுகளுக்கு நடுவில் மூன்றாம் இடத்து உயிர் வந்தால் அதை இரண்டாவதாக வரும் கோட்டிற்கு முன்னால் மூன்றாம் இடத்தில் எழுத வேண்டும். சோ அப்ப முதல் இது எப்பவும் போல எழுதுவோம், இக்குக்கு அப்புறம் ஆ.
ஆனா இது எங்க எழுதுவோம்? இருக்கு முன்னாடி இந்த இடத்துல எழுதுவோம், மூன்றாம் இடம். ஏன்னா இருக்கு இதுதான் முன்பக்கம், முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம். புரியுதா? கண்ணீர் இதுல என்ன சொல்லியிருக்கோம்? ரெண்டையும் கவனிக்கணும். இதுலயும் அதேதான். இங்க மூன்றாம் இடத்து உயிர் வந்திருக்கு, ஈங்கிற மூன்றாம் இடத்து உயிர். அப்ப இரண்டு கோடுகளுக்கு நடுவில் வந்தால் இரண்டாம் இடத்திற்கு, இரண்டாவது கோட்டிற்கு முன்னால் மூன்றாம் இடம். அப்ப ரெண்டு எங்க இருக்கு? இருந்தா ரெண்டு மடங்கு ஆக்கிடுவோம். அப்ப இது ரெண்டையும் ரெண்டு மடங்கு ஆக்க போறோம். ஸோ அப்ப எப்படி போடுவோம்? கே போட்டுட்டு கே அந்த எண்ணையே இரண்டு மடங்காக பெருசா போடணும். போட்டுட்டு அப்ப இந்த இடத்துல புரியுதா? சோ இது வந்து கர்வ்ஸ்க்கு மட்டும்தானே தவிர ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரோக்ஸ்க்கு கிடையாது. வாக்கு அப்படின்னு வந்துன்னா வி இக்கு மட்டும் போடலாம். அப்ப யோசிக்கலாம், வாக்குன்னு வருதுமே, வாக்குன்னா இக்கு போடும், வாக்குங்கும் போது இக்கு தான். சோ இவ்வு இக்கு போடலாம். வாகு அப்படின்னா இவ்வு இக்கு இக்கு வரும். சோ ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரோக் அதாவது நேர்கோடுகளுக்கு மெய்க்குறிகள் அடுத்தடுத்து வந்தால் ஒரு தடவை எழுதினா போதும், ரெண்டு போடணும்னு அவசியம் இல்லை. ஆனா வளைவு கோடுகள் அடுத்தடுத்து வந்ததுன்னா அதை என்ன பண்ணணும்? ரெண்டு மடங்காக போடணும். ஸோ இதுக்கான எக்ஸசைஸ் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க உயிரெழுத்துல. இதுக்கான எக்ஸசைஸ் நான் சொன்ன மாதிரி நான் கொடுக்குற புக்லயே இருக்கு, வேர்ட்ஸ் நிறைய இருக்கு. அதை கூட நீங்க எடுத்து எழுதி ப்ராக்டிஸ் பண்ணலாம். எப்படின்னா அவுட்லைன், அதாவது குறித்தொடர் கொடுத்துருக்கோம், அதுலேருந்து வார்த்தையை கண்டுபிடிக்கணும். வார்த்தை கொடுத்துருக்கோம், அதுலேருந்து குறித்தொடர் போடணும். ரெண்டு விதமாகவும் இருக்கும். ஸோ குறித்தொடர் கொடுத்துருக்குன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இவ்வு பிளஸ் ஆ, இள்ளு பிளஸ் இ, வாடின்னு வார்த்தையை ஃபார்ம் பண்ணுவோம். இதே வார்த்தை கொடுத்துருக்குன்னா பிரிச்சு எழுதி அதுக்கான குறித்தொடர் போடணும். புரியுதா? ஸோ அடுத்த சாப்டர் அப்புறம் பார்க்கலாம். Thank you.